ஸ்டூடெண்ட்ஸுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுத் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கும் பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கும் பொதுத் தேர்வை வெற்றிகரமாக எழுதி கொண்டிருக்கும் பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு ஒரு மாசான ஒரு மகிழ்ச்சிகரமான அப்டேட் தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த மகிழ்ச்சிகரமான அப்டேட் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போயிடுவோம். ஓகே சார் குட்டீஸ், நிறைய பேர் வந்து பப்ளிக் எக்ஸாம் ரெடி ஆகிட்டு இருப்பீங்க அண்ட் எக்ஸாம்லாம் முடிச்சிருப்பீங்க. ஸோ தமிழ் எக்ஸாம்லாம் முடிச்சிருப்பீங்க. எக்ஸாம் வந்து எப்படி போயிட்டு இருக்கு அண்ட் அடுத்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் எப்படி போயிட்டு இருக்கு, ஸோ உங்களுக்கு எக்ஸாம் நினச்சா பயம் இருக்கா, இல்லை எந்த மாதிரி வீடியோஸ் இருந்தால் பெட்டராக இருக்குன்றத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. சரி வாங்க இந்த மகிழ்ச்சிகரமான அப்டேட் என்ன பார்த்துடலாம். ஓகே, நிறைய பேர் வந்து கேட்குற விஷயம் என்னன்னா, இந்த வாட்டி பப்ளிக் எக்ஸாம் வந்து பேப்பர் கரெக்ஷன் எப்படி இருக்கும் அண்ட் முக்கியமான விஷயம் அடுத்த வர question paper English, maths, physics, chemistry, biology, botany, zoology, commerce, economics, அதே மாதிரி எல்லா சப்ஜெக்ட்டுமே இந்த வாட்டி கொஸ்டின் பேப்பர்ஸ் வந்து எந்த மாதிரி இருக்கும், அதாவது போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது டுவெண்ட்டி ஃபோரை கம்பேர் பண்ணி டுவெண்ட்டி ஃபைவ் வந்து எப்படி இருக்கும் அண்ட் இந்த வாட்டி பேப்பர் கரெக்ஷன் எப்படி பண்ண போகிறாங்க அப்படின்ற கொஸ்டின்ஸும் நிறைய பேருக்கு வந்து இருக்கும். ஸோ இந்த வாட்டி கிரேஸ் மார்க்லாம் கொடுப்பாங்களா அப்படின்ற நிறைய பேர் டவுட்ஸ் கண்டிப்பாக வந்து இருக்கும். ஸோ இதை பற்றி எல்லாமே ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பை நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே சார் குட்டீஸ், நீங்கள் டுவெல்த்து படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் கொடுத்துருக்கேன். அந்த வாட்ஸ்அப் குரூப்பை ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஆஃப்டர் ப்ளஸ் டூக்கு அப்புறம் நம்ம காலேஜஸ் சூஸ் பண்ணுறது நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க நம்ம என்னன்னு பார்த்துடலாம். அதனால பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி வந்து பேப்பர் கொஸ்டின்ஸ் வந்து எப்படி கேட்பாங்க கண்டிப்பாக நான் ஓப்பனாக சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு எப்படி தமிழ் எக்ஸாம் எப்படி கேட்டுக்கோ அதே மாதிரி தான் சொல்கிறேன். And English exam, maths, physics, chemistry, mathematics எல்லாமே பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோரை கம்பேர் பண்ணும்போது டுவெண்ட்டி ஃபைவ் வந்து கண்டிப்பாக சொல்கிறேன் ரொம்ப ரொம்ப ஈஸியாக கேட்பாங்க. அது ஏன்றதை நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். ஓகே, கண்டிப்பாக இந்த வாட்டி கொஸ்டின்ஸ் வந்து லிபரலாக கேட்பாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த வாட்டி பேப்பர் கரெக்ஷனுமே பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோரை கம்பேர் பண்ண டுவெண்ட்டி ஃபைவ்க்கு வந்து கண்டிப்பாக சொல்கிறேன் இந்த வாட்டி பேப்பர் கரெக்ஷன் ரொம்ப ரொம்ப லிபரலாகவே இருக்கும். ஓகேவா? ஸோ இவர் லிபரலாக இருக்கும்னு சொல்றதுக்காக நீங்கள் வந்து படிக்காம இருக்கக்கூடாது. ஸோ நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணுங்கள், எவ்வளோ படிக்க முடியுமோ படிங்க, எஃபர்ட் போட்டு நல்லா பண்ணுங்கள், பேப்பர் வந்து ஃபுல் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக இந்த வாட்டி வந்து பேப்பர் கரெக்ஷன் லிபரலாக இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் முக்கியமான விஷயம், டுவெண்ட்டி ஃபோரை கம்பேர் பண்ணும்போது டுவெண்ட்டி ஃபைவ்க்கு வந்து அந்த பாஸ் பர்சன்டேஜ்ன்ற கவுண்ட் வந்து இந்த வாட்டி அதிகமாகவே இருக்கும். ஓகேவா? அது ஏன்றது ஒரு சில பேருக்கு புரியும். அது ஏன்னு யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படி ஆன்சர் தெரியல அப்படின்னா கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோ நான் சொல்கிறேன். ஓகேவா? நீங்கள் நெக்ஸ்ட் வீடியோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. யாருக்கெல்லாம் ஆன்சர் தெரியல அது என்னவா இருக்கும்னு தோணுதோ அவங்க கமெண்ட் செக்ஷனில் நெக்ஸ்ட் வீடியோ அப்படி சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நான் வந்து வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ எக்ஸாம் நல்லா பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து இந்த வாட்டி நான் சொல்கிற மாதிரி கன்ஃபார்ம் நடக்கும். நடக்கும்போது கன்ஃபார்ம் பார்ப்பீங்க. ஓகேவா? ஓகே தலக்குட்டி, ஸோ இந்த அப்டேட் சொல்ல தான் உங்களுக்கு வந்து மெசேஜ் பண்ணி வீடியோ போட்டிருந்தேன். ஓகேவா? ஓகே குட்டீஸ், நான் அடுத்த எந்த மாதிரி வீடியோஸ்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த ஒரு முக்கியமான மகிழ்ச்சியான சந்திக்கலாம். Thank you.